வணக்கம், மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். உலக காவல்துறை மற்றும் தீயணைப்பு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் நாடாக இந்தியா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். 2030ஆம் ஆண்டுக்குள் 500 ஜிகாவாட் தூய்மையான எரிசக்தி உற்பத்தி என்ற இலக்கை இந்தியா நிச்சயம் எட்டும் என்று புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். பள்ளிக் கல்வித்துறையில் புதிதாக 2436 ஆசிரியர்கள் அடுத்த மாதம் நியமிக்கப்பட உள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். பருத்தி விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைத்திட அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான 19 வயதுக்குட்பட்டோருக்கான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். உலக காவல்துறை மற்றும் தீயணைப்பு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் நாடாக இந்தியா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது நாட்டின் விளையாட்டு உட்கட்டமைப்புக்கான அங்கீகாரம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். 2029ஆம் ஆண்டு இந்த விளையாட்டுப் போட்டி இந்தியாவில் நடைபெறவுள்ளதாக சமூக வலைதளத்தில் அவர் கூறியுள்ளார். இது இந்தியர்கள் அனைவருக்கும் மிகுந்த பெருமை சேர்க்கும் தருணம் என்று அவர் கூறியுள்ளார். இந்த நிகழ்வை நடத்தும் மதிப்புமிக்க முயற்சியில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது என்றும், நாட்டில் உள்ள பரந்த விளையாட்டு உட்கட்டமைப்புக்கான உலகளாவிய அங்கீகாரம் இது என்றும் அவர் கூறியுள்ளார். 50க்கும் மேற்பட்ட விளையாட்டுகளுடன் உள்ளடக்கிய காவல் மற்றும் தீயணைப்புத் துறைக்கான உலகப் போட்டியை நடத்துவதற்கான இடமாக அகமதாபாத் தேர்வு செய்யப்பட்டிருப்பதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். 2030ஆம் ஆண்டுக்குள் 500 ஜிகாவாட் தூய்மையான எரிசக்தி உற்பத்தி என்ற இலக்கை இந்தியா நிச்சயம் எட்டும் என்று புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். பெங்களூருவில் மின்கலன் எரிசக்தி சேமிப்பு உற்பத்தி ஆலையை நேற்று திறந்து வைத்து பேசிய அவர், உலகளாவிய எரிசக்தி சேமிப்பு சந்தையில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக கூறினார். தூய்மையான எரிசக்திக்கான வாக்குறுதியை இந்தியா படிப்படியாக நிறைவேற்றி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியில் உற்பத்தியாகும் மின்சாரத்தை பயன்படுத்தும் வகையில் மின்கட்டமைப்புகள் பலப்படுத்தப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். 2032ஆம் ஆண்டுக்குள் நாட்டின் எரிசக்தித் துறை 4,79,000 கோடி ரூபாய் முதலீட்டை ஈர்க்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். பள்ளிக் கல்வித்துறையில் புதிதாக 2436 ஆசிரியர்கள் அடுத்த மாதம் நியமிக்கப்பட உள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். தருமபுரி மாவட்டம் அதியமான்கோட்டையில் நேற்று பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான மாநில அளவிலான கருத்தரங்கில் பேசிய அவர், ஆசிரியர் காலி பணியிடங்கள் படிப்படியாக நிரப்பப்பட்டு வருவதாக கூறினார். பள்ளிக்கு வரும் மாணவ மாணவியருக்கு ஆசிரியர்கள் பாடம் நடத்த வேண்டும் என்றும், வேறு பணிகளுக்கு அவர்களை பயன்படுத்தக்கூடாது என்றும் அவர் அறிவுறுத்தினார். கல்வியாண்டின் தொடக்கத்தில் மாணவ மாணவியருக்கு பள்ளி வளாகத்தில் உள்ளூர் காவல்துறையினரும் ஆசிரியர்களும் ஒழுக்கம் சார்ந்த அறிவுரைகளை வழங்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார்.
தமிழகத்தில் வனப்பகுதிகளில் வனவிலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான மோதலை தடுக்கும் வகையில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக வனத்துறை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், வனத்துறையில் காலியாக இருந்த 1633 வன காவலர்கள் மற்றும் வன காப்பாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக உள்ள இடங்களை கண்டறிந்து வன காவலர்கள் மற்றும் வன காப்பாளர்களை கொண்ட குழு அமைக்கப்பட்டு மனித மற்றும் வன உயிரின மோதலை தடுக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மக்கள் வசிக்கும் பகுதியில் வனவிலங்குகள் நுழைவதை தடுப்பதற்கு பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் நடப்பு பருவத்தில் 538 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் இதுவரை 5,21,603 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு மோகனச்சந்திரன் கூறியுள்ளார். திருவாரூரில் நேற்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பேசிய அவர், இதன் மூலம் 1,31,241 விவசாயிகள் பயனடைந்துள்ளதாக கூறினார். கோடை குறுவை பருவத்தில் 157 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு இதுவரை 55,000 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டத்தில் நடப்பாண்டு 2748 விவசாயிகளுக்கு 192 கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஆட்சியர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
பருத்தி விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைத்திட அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. இது தொடர்பாக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், விவசாயிகள் பருத்தியை தரம் பிரித்து ஒழுங்குமுறை விற்பனைக் கூடங்களுக்கு கொண்டு வந்து விற்பனை செய்து பயனடையுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. மாநிலத்தில் பருத்தியின் தரத்திற்கு ஏற்ப குவிண்டால் ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக 7,700 ரூபாயும், குறைந்தபட்ச விலையாக 4,111 ரூபாயும், சராசரி விலையாக 5,850 ரூபாயிலும் கொள்முதல் செய்யப்பட உள்ளதாக அரசு கூறியுள்ளது. இதுவரை மாநிலம் முழுவதும் 1,976 மெட்ரிக் டன் பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும், பருத்தியின் தரத்திற்கு ஏற்ப விலை நிர்ணயம் செய்யப்படுவதால் விவசாயிகள் பருத்தியை உலர்த்தி தரம் பிரித்து ஒழுங்குமுறை விற்பனைக் கூடங்களுக்கு கொண்டு வருமாறும் அந்த அறிக்கையில் அரசு கேட்டுக் கொண்டுள்ளது.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. சில இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருவரிச் செய்திகள். சர்வதேச சட்ட நெறிமுறைகளுக்கு உட்பட்டு ஈரான் நடந்து கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். யுக்ரைனை ரஷ்யா ஆக்கிரமிப்பதாக நேட்டோ நாடுகளின் குற்றச்சாட்டை ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் நிராகரித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் சிறப்பாக செயல்பட்ட குஜராத் மாநிலம் ரன் மற்றும் கட்ச் பகுதியைச் சேர்ந்த எல்லை பாதுகாப்பு படை வீரர்களை அம்மாநில முதலமைச்சர் திரு பூபேந்திர பட்டேல் நேரில் சந்தித்து பாராட்டினார். தில்லியில் தற்போதுள்ள மதுபான கொள்கையை ஓராண்டுக்கு நீட்டித்து அம்மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. திரைத்துறையில் உச்சபட்ச விருதாக கருதப்படும் ஆஸ்கர் விருதுக்கான குழுவில் நடிகர் கமல்ஹாசன் இணைய உள்ளது குறித்து முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே இரண்டு கார்களில் கடத்தி வரப்பட்ட சுமார் 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 573 கிலோ செம்மரக்கட்டைகளை வனத்துறையினர் பறிமுதல் செய்தனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மத்திய அரசின் நிதி உதவி திட்டத்தின் கீழ் கட்டி முடிக்கப்பட்டுள்ள மீன்பிடி துறைமுகத்தின் தற்போதைய நிலை குறித்து பிரதமர் அலுவலக அதிகாரிகள் நேற்று ஆய்வு செய்தனர். கொடைக்கானல் பேரிஜம் ஏரிப்பகுதியில் காட்டு யானைகள் முகாமிட்டிருப்பதால் சுற்றுலாப் பயணிகள் அப்பகுதிக்கு செல்ல தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வனத்துறை அறிவித்துள்ளது. சென்னையில் தியாகராய நகர் மற்றும் ராயபுரம் மண்டலங்களில் சென்னை குடிநீர் வாரியத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் குடிநீர் மற்றும் பாதாள சாக்கடை திட்டப்பணிகளில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை அமைச்சர் திரு சேகர்பாபு நேற்று அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். சென்னையில் ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை பாலம் சீரமைக்கும் பணி நடைபெறவுள்ளதால் நாளை முதல் சுரங்கப்பாதை ஒருவழிப் பாதையாக மாற்றப்படும் என்று சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஹவு நகரில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் விளையாடிய இங்கிலாந்து அணி 42.2 ஓவரில் 174 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. 175 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் விளையாடிய இந்தியா 24 ஓவரில் 4 விக்கெட் இழப்புக்கு 178 ரன் எடுத்து வெற்றி பெற்றது. வைபவ் சூரியவன்ஷி 48 ரன்னும் அபிஜியான் குண்டு 45 ரன்னும் எடுத்தனர். தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் இன்று திண்டுக்கல்லில் நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சேப்பாக் அணி மதுரை அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இன்று மாலை மணி 3:15க்கு தொடங்கவுள்ளது. இரவு மணி 7:15க்கு நடைபெறவுள்ள மற்றொரு போட்டி கோவை அணி சேலம் அணியை எதிர்கொள்கிறது. ஆசிய ஸ்னூக்கர் குழு சாம்பியன் போட்டியின் அரையிறுதிக்கு இந்தியா முன்னேறியுள்ளது. கொழும்புவில் நேற்று நடைபெற்ற போட்டியில் இந்தியா 3-0 என்ற கணக்கில் கத்தார் அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உலக காவல்துறை மற்றும் தீயணைப்பு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் நாடாக இந்தியா தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். 2030ஆம் ஆண்டுக்குள் 500 ஜிகாவாட் தூய்மையான எரிசக்தி உற்பத்தி என்ற இலக்கை இந்தியா நிச்சயம் எட்டும் என்று புதுப்பிக்கத்தக்க எரிசக்தித்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி கூறியுள்ளார். பள்ளிக் கல்வித்துறையில் புதிதாக 2436 ஆசிரியர்கள் அடுத்த மாதம் நியமிக்கப்பட உள்ளதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். பருத்தி விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைத்திட அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான 19 வயதுக்குட்பட்டோருக்கான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR News Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.